السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة إلى آخر الآية. وقال النبينا رسول الله صلى الله عليه وسلم: هذه الأيام خلق آدم عليه الصلاة والسلام إلى آخر الحديث، أو كما قال عليهم رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரே இல்லாத அன்புடையோனுமாகிய அகில உலகத்தினுடைய இரட்சகனாகிய அதிபதியாக இருக்கக்கூடிய அகில உலகத்தினுடைய அல்லாஹ், அவனுக்கே எல்லா புகழும். சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜமாத்துல் அவ்வல் வாரத்தினுடைய இரண்டாவது வார மாதத்திலே இரண்டாவது வார ஜும்ஆவிற்காக வேண்டி வந்திருக்கும் வந்து கொண்டிருக்கும் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் எப்பொழுதும் குறையில்லாமல் நிறைவோடு நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக, கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, சென்ற வார ஜும்மாவிலே ஜமாஅத்தின் சிறப்பு, ஜமாஅத் தொழுகை. ஜமாஅத் என்று சொன்னால் ஒன்று சேருதல். அந்த அடிப்படையிலே ஜும்ஆ என்ற ஒரு சிறப்பு. ஜும்ஆ என்று சொன்னால் மிகப்பெரிய ஒன்று கூடுதல். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒவ்வொரு கவுமுகளுக்கும் அல்லாஹு தாலா பெருநாட்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். எல்லா நாட்களும் சிறந்த நாட்களாக அவர்களுடைய மதத்திற்கு தோதுவாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். முதன் முதலிலே அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஹலரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் யூதர்கள், யூதர்களுக்கு பெருநாள் இருக்கின்றது. உலகத்துல மூன்று கூட்டங்கள் பெரிய கூட்டம். ஒன்று யூதர்கள், மற்றொன்று கிறிஸ்தவர்கள், மூன்றாவது முஸ்லிம்கள். இதிலே அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா யூதர்களுக்கு சனிக்கிழமை பெருநாளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். கிறிஸ்தவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பெருநாட்கள்.
எல்லோரை விட பிந்திய உம்மத்து உம்மத்து முஹம்மதியா, லாஸ்ட் ஃபைனல் நாம தான் கடைசி உம்மத்து. ஒன்னேகால் லட்சம் நபிமார்களை இறுதி நபி நாம் தான், இறுதி நபியினுடைய நபி நாம தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறுதி உம்மத்தாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கின்றான். ஆனா எல்லோரை விட எல்லா விதத்திலும் அல்லாஹ் சிறப்பை கொடுத்திருக்கின்றான். அந்த சிறப்பு பெறணுமா இல்லையா? அந்த சிறப்பை பெறுவது என்பது சாதாரணமானதல்ல. அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நற்பாக்கியம். எல்லா நபிமார்களும் உம்மத்தி முகமதியால நாமளும் பிறந்திருந்தா நன்றாக இருந்திருக்குமே. என்னது உம்மத்தி முகமதியாவில எல்லா நபி உலகத்தில் ஆக சிறந்தவர்கள் உயர்ந்தவர்கள் யாரு? நபிமார்கள். நபிமார்கள் உயர்ந்தவர்கள், தீர்க்கதரிசிகள். அவர்கள் அல்லாஹ்வுடைய, அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில நேரடி தொடர்பு, ரொம்ப நெருங்கிய தொடர்பு. அப்ப உயர்ந்தவர்கள். அந்த நபித்துவத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, அவரிடமிருந்து எடுக்க முடியாது. யாரு நினைத்தாலும் அதை வாங்கி கொள்ளவும் முடியாது. நான் நினைச்சிட்டேன் நான் நபி ஆகணும்னு சொல்லி யாராவது நினைச்சிருக்காங்களா? யாராவது நினைச்சு நான் நபியா வரணும் அப்படின்னு சொல்லி யாராவது நினைச்சிருக்காங்களா? முடியாது. அல்லாஹ் நாடி யாருக்கு அல்லாஹ் நபி என்ற அந்தஸ்தை கொடுக்கின்றார்னோ அது போலத்தான். எவ்வாறு ஆலிம், அந்த வரிசையில தான் ஆலிம் எல்லாமே அஜர்த் ஆகிட முடியாது. எல்லோரும் ஆலிமாக ஆகிய விட முடியாது. எல்லோரும் ஹாஃபில்களாக குர்ஆன் மனன உடையவர்களாக ஆக முடியாது. நம்ம ஊர்ல ஹாஃபில்கள் குறைவு, ஒன்று ரெண்டு தான், விரல விட்டு ஒன்று, ஆயிரக்கணக்கான இதுல குறைவுகள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சந்ததிகளை ஹாஃபில்களாக ஆலிமா ஆக்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஆமா, துனியாவுடைய கல்வியோட மார்க்கத்தினுடைய கல்விக்கு முக்கியம். இப்ப இந்த சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இந்த அடிப்படையிலே உம்மத்தி முஹம்மதியாவுக்கு பிந்தி வந்திருந்தாலும் முந்திய சிறப்பு என்ன? சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அடுத்து திங்கட்கிழமை தானே நமக்கு சிறப்புக்குரிய நாளாக சொல்லியிருக்கணும். சிறப்புக்குரிய நாள் திங்கட்கிழமை சிறப்புக்குரிய நாள் தான். ஏன்னா அது திங்கட்கிழமை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள். திங்கட்கிழமை என்பது என்னது? அதுவும் சிறப்புக்குரிய நாள் தான். ஆனாலும் அல்லாஹு தஆலா அதை விட முந்தி வெள்ளிக்கிழமை சிறப்புக்குரிய நாளா அல்லாஹ் ஆக்கிட்டான். சுபஹானல்லாஹ். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதனுடைய முந்தை கொண்டு வந்து இதான் உங்களுக்கு சிறப்புக்குரிய நாள். வெள்ளிக்கிழமை அல்லாஹு தாலா உம்மத்திய முஹம்மதியாவுக்கு சிறப்புக்குரிய நாளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இந்த சிறப்புக்குரிய நாள் என்பது இன்றைய நாளுடைய நம்முடைய அஹ்லே சுன்னத் வல் ஜமாத் நேற்று மகரீபிலிருந்து அப்ப இன்னைக்கு மகரீப் வரைக்கும் சிறப்புக்குரிய நாள். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சொல்லும் பொழுது இந்த நாள்ல இந்த யௌமு ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது எந்த நாள்? இந்த நாளில் தான். அவர்கள் பூமிக்கு இறக்கப்பட்டது எந்த நாள்? வெள்ளிக்கிழமை தான். அவர்களுக்கு அவர்களை மரணிக்க செய்ததும் எந்த நாள்? வெள்ளிக்கிழமை தான். அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் வெள்ளிக்கிழமை தான்.
அதுபோல கியாமத்து நாள் நிகழுவது எந்த நாள்? வெள்ளிக்கிழமை தான் நிகழும். வெள்ளிக்கிழமை தான் கியாமத்து நாள் நிகழும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இந்த கியாமத்து நாள் வெள்ளிக்கிழமை நிகழ்ந்துடுமோ என்று மனிதர்கள் ஜின்களை தவிர எல்லோரும் பயந்து கொண்டிருக்கும். ஹௌஃப், பயம், இன்னைக்கு வந்துருமோ இன்னைக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லி எல்லா படைப்புகளும் மண்ணுக்கு மேல மண்ணுக்கு கீழே தண்ணிக்கு உள்ள எல்லா படைப்புகளும் அல்லாஹ்வுடைய இந்த கியாமத்து நாள் வந்து விடுமோ, கியாமத்து நாள் என்ன, உலக அழிவு நாள், இந்த துன்யா ஹலாக் ஆகக்கூடிய நாள் வந்துடுமோன்னு பயந்து பயந்து இருப்பாங்க மனிதர்களும் ஜின்களை தவிர அவர்களுக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்பு எல்லா நாட்களை விட தலைமையான நாள் வெள்ளிக்கிழமை. அல்லாஹு தாலா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஈதுடைய சிறப்புக்குரிய நாளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இந்த நாள்ல பல்வேறு அமல்கள், இன்றைய நாள்ல செய்யக்கூடிய ஒரு சில அமல்கள் என்ன அப்படி சொன்னா, முதலிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில சூரா கஹ்ஃப் ஓதிக்கொள்ளுதல், வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃப் ஓதிக்கொள்ளுதல், அதிகமாக ஸலவாத்து ஓதிக்கொள்ளுதல், வெள்ளிக்கிழமை அதிகமாக நபியின் மீது ஸலவாத்து ஓத வேண்டும். அதே போல இந்த வெள்ளிக்கிழமை மூன்று விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு இருக்கணும். ஒண்ணு தொழுகையில் இருக்கணும், அல்லது குர்ஆன் ஓதுதல் இருக்கணும், அல்லது துஆவில் இருக்கணும். இந்த மூணுல ஏதாவது ஒரு அமல இருக்கணுமே தவிர வீண் பேச்சு பேசக்கூடாது. அல்லது முதாக்கரா நல்ல வார்த்தைகள் பேசலாம், கல்வி சார்ந்த விஷயங்கள் பேசலாம், மார்க்கம் சார்ந்த விஷயங்களை பேசலாம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அதனால்தான் இப்பொழுது இந்த ஜும்மாவுடைய தினத்தினுடைய சிறப்பு என்று வரும்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் ஒருவர் முதலிலே வருகின்றாரோ, ஜும்மாவுடைய தினத்திற்காக யார் ஃபர்ஸ்ட் பள்ளிவாசலில் நுழைகின்றாரோ அவருக்கு ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் தருகின்றான். இரண்டாவது வரக்கூடியவருக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் தருகின்றான். மூன்றாவதாக வரக்கூடியவருக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் தருகின்றான். நான்காவதாக வரக்கூடியவருக்கு கோழி குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் தருகின்றான். ஐந்தாவதாக வரக்கூடியவருக்கு ஒரு முட்டை த குர்பா தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் தருகின்றான். இப்படியாக வரக்கூடியவர்களுடைய லிஸ்ட்டை மலக்குமார் எழுதிட்டு இருக்காங்க. எங்க எழுதிட்டு இருக்காங்க? பள்ளிவாசல் இந்த அரிய வாசல் படியில மலக்குமார்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கண்களுக்கு தெரியுமா? தெரியாது. தெரியும், அல்லாஹுடைய நபிக்கு தெரியும். அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மலக்குமார்கள் இந்த இமாம் எப்பொழுது ஹுத்பா ஏறுவதற்காக மிஹ்ராப்ல காலை வைக்கிறாங்களோ, மிஹ்ராப் படி இருக்கே இல்லையா, காலை வைக்கும் அவங்க என்ன செய்றாங்க, அதுக்கு சுட்டு வச்சுட்டு வச்சுறாங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய லிஸ்ட் பேர்ல இருக்காது. என்ன இருக்காது? ஆப்சண்ட். இப்ப ஸ்கூல்ல என்னது, ஒன்பதரை மணிக்குள்ள போயிட்டாதான் அதனுடைய பேர் இருக்குமா இல்லையா? பத்து மணிக்கு கிளாஸ் போறாரு, அவருடைய பேர் இருக்காது. அப்ப அந்த நேரம், பொதுவாக நேரத்தினுடைய மதிப்பு நமக்கு எப்ப தெரியும்? பிளேட்ல ஏறும்போது தெரியும். மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போறோம். உலக துன்யாவுடைய கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, துன்யாவுக்காக வேண்டி எங்காவது நம்ம லேட்டா போறோமா? துன்யாவுடைய விஷயத்துக்காக வேண்டி எங்காவது லேட்டா போறோமா? ஏதாவது லேட்டா போறோமா? ஃபர்ஸ்ட் போய் நிக்கிறோம்.
ட்ரெயினை பிடிப்பதா இருந்தாலும் சரி, பிளேடை பிடிப்பதா இருந்தாலும் சரி, பஸ் எப்பனாலும் வரும், கார் வச்சுட்டு எப்பனாலும் போகலாம். முக்கியமா ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகணும்னு சொன்னா நம்ம மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போகணும். போகணும் என்ன ஆகும்? நம்முடைய பணம் மணி வேஸ்டா போயிடும். கணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, துனியாவுக்கு உண்டான முக்கியத்துவம் எப்படி நாம் கொடுக்கின்றோமோ அதுபோல ஆகிரத்துக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த சிறப்பு அடைய முடியும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மாவுடைய சிறப்பு எவ்வளவு சிறப்பு, பாய்களோட விளையாடி இருக்கக்கூடாது, ஏதாவது போட்டு ஏதாவது செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஜும்மாவில் யாரு அமைதியாக குத்துபா கேட்கின்றாரோ, தொழுகை தொழுகின்றாரோ அவருக்கு பூரண நன்மை அல்லாஹ் தருகின்றான். அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவராக வெளியிலே செல்கின்றார். அல்லாஹ் அக்பர். மாறாக ஏதாவது பேசிக்கொண்டு, ஏதாவது செயலை நோண்டிக்கொண்டு, பாய்களை நோண்டிக்கொண்டு, ஏதாவது தன்னுடைய கைகளை ஏதாவது செய்து கொண்டு இருக்கின்றார் சொன்னால் அவர் அந்த ஜும்மாவுடைய சிறப்பினுடைய நன்மைகளை வீணடித்து விட்டார். நாடினால் அல்லாஹ் நன்மை தருவான், இல்லை என்றால் இல்லை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மா தினத்திலே சஹாபாக்கள் வந்து விட்டால் சந்தோஷம். ஒன்று வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே சந்தோஷம். ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பிறகு சஹ்ல் இப்னு சாதர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், எங்களுக்கு ரெண்டு சந்தோஷம். ஒன்று வெள்ளிக்கிழமை, ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு பிறகு தொழுகைத்து வெளுத்துட்டு போனா வெளியில போகும்பொழுது ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமா ஒரு பாட்டு என்ன செய்யும், எங்களுக்காக வேண்டி உணவு தயாரிப்பு செய்து வைத்திருப்பார்கள். நாங்கள் வயிறார சாப்பிடுவோம். வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் அந்த அம்மையாரு என்ன பிரியாணி இல்லைங்க, சாதாரண கீரையினுடைய தண்டு உடைச்சிருக்கும், அந்த தண்டையும் கொஞ்சம் மாவு அது கலக்கி கொடுக்கறது அதான் இதனுடைய ருசி அல்லாஹ் அதிகமா வைத்திருக்கின்றான். அந்த சஹாபி சொல்கின்றார்கள், அதனுடைய ருசி இருக்கின்றது அல்லவா, அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அன்பின் காரணமாக பாசத்தோடு எங்களுக்கு எல்லோருக்கும் கொடுப்பார்கள். நாங்கள் எல்லாம் என்ன செய்வோம், அந்த அம்மையார் அந்த மூதாட்டி கொடுக்கக்கூடியதை நாங்கள் சாப்பிடுவோம், எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதுதான் அன்றைய நாளுடைய உணவு. எங்களுக்கு அன்றைய நாளுடைய உணவு சின்னதா கிடைத்தாலும் அதற்கு எவ்வளவு நன்றிகள், எவ்வளவு அல்லாஹ்வுக்கு தொடர்போடு இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சஹாபாக்களுடைய வாழ்க்கை நினைத்து அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகப்படியாக இதை விட பன்மடங்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நாம் இன்னும் எப்படி நன்றி செலுத்த வேண்டும், இன்னும் எப்படி இருக்க வேண்டும், சஜிதாவிலே இருக்க வேண்டும், ஐங்கால தொழுகையும் விடக்கூடாது. அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் சனிக்கிழமை பெருநாள். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், கூனு கிரதத்தன் ஹாசியின், குரங்குகளாக மாறுங்கள் என்று அல்லாஹு தஆலா வரலாறு குர்ஆன்ல சொல்கின்றான். இதனுடைய தஃசீரில் நாம் பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திற்கு முன்னால் ஒரு கௌம் இருந்தார்கள். சனிக்கிழமை பெருநாள் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்திருந்தான், சனிக்கிழமை அவங்களுடைய தொழிலே மீன் பிடி தொழில். என்ன தொழில்? மீன் பிடிப்பது அவருடைய தொழில்.
மற்ற ஞாயிற்றுக்கிழமை போவோம், மற்ற நாள் ஞாயிறு இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் போ, ஆனா சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும் போகாதப்பா தொழிலுக்கு, மீன் பிடிக்க வாரத்தில் ஒரு நாள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளை பிறப்பித்து இருந்தான். இந்த கட்டளையை ஆரம்ப நிலையில காலத்துல கொஞ்ச நாட்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணாங்க, எல்லோரும் ஃபாலோ அப்ல இருந்தது. ஒரு நாள் என்னாச்சு, ஒருவர் அன்னைக்கு பார்த்த அவரு ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் மீன் நிறைய மீன் தலை காட்டி நிக்குது. இவருக்கு அவரு ஒரு மீனை மட்டும் பிடிச்சி, ஒரு பெரிய மீனை பிடிச்சி அதை அப்படியே விடாம ஒரு நல்ல கயிறை வச்சு கட்டி அப்படியே தண்ணிக்குள்ளே மிதங்குற மாதிரி வச்சுட்டு மறுநாள் போயிட்டு அது எனக்கு ஏன்பா மீன் தான் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ என்ன எப்படி வந்து? நானு நேத்தெல்லாம் மீன் பிடிக்கல, நான் இன்னைக்கு தான் மீன் பிடிக்கிறேன். இல்லை நேத்தான் பிடிச்சி, நேத்து நான் அதை பாதுகாப்பா வச்சிருந்தேன். இப்படி தந்திரத்தை செய்தார். ஒருத்தவர் செஞ்ச உடனே அப்படின்னா நாம செய்யலாமே, நாம செஞ்சா என்ன தப்பா, என்னது நாமளும் செய்யலாமே சொல்லி போயிட்டு சனிக்கிழமை காலையிலே போயிட்டு அந்த மீன்கள்லாம் என்ன செய்யுது, வலை போட்டு வந்துருது. மறுநாள் போய் பிடிச்சு இப்படி தந்திரங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் என்ன செய்யல, வேதனை இறக்கல. என்ன செய்யல, வேதனை இறக்கல, தண்டிக்கவும் இல்லை. ஒரு நாள் இவர்கள் எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க. அதுல ஒரு நூறு பேர் சொன்னா எழுபது பேர் தவறு செஞ்சா ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்களே இல்லையா? அந்த பத்து இருபது பேர் என்ன செய்றாங்க, பா ஏன்பா செய்யாதீங்கப்பா. இப்ப நம்மள்ட்ட ஏதோ ஒரு கூட்டம் இருக்குது. அல்லாஹ் தாலா எப்பொழுது ஒரு கூட்டம் குந்தம் ஹைர உம்மத்தின், நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் சொல்லிட்டே இருக்கான் அல்லாஹ் குர்ஆன்ல. தம்ரூன பில் மாரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி, நன்மை ஏவக்கூடியவர்களாகவும் தீமை தடுக்கக்கூடியவர்களாக யார் இருக்கின்றார்களோ அவர்கள் தான் சிறந்த சமுதாயம். நன்மை ஏவிட்டே இருக்கணும். நன்மை ஏவுறாரோ அவரெல்லாம் சிறந்த உம்மத்து. அந்த உம்மத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு நினைத்து பெருமைப்படுவதில்லை, செயலை செய்வதுதான். என்னது செய்து காட்டுவதில்லை, தவறு செய்வோம் தட்டி கேட்கணும். அந்த இந்த வசனத்தின் அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அந்த காலத்துல இருந்தார்கள். எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த ஒரு கூட்டத்தை என்ன செய்தாங்க, அந்த செய்யாதீங்க, ஏங்க போறீங்க மீன் பிடிக்க, அல்லாஹ் தஆலா தடுத்திருக்கிறானே சொல்லி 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 பார்த்தாங்க. இந்த இருபது பேரு அந்த குடும்பமா என்ன செய்றாங்க, பயந்து, பயம், அல்லாஹ்வினுடைய பயம் இருக்குதே இல்லையா, சும்மா இருக்காதுல்ல, முன்னாடி உள்ள கவுமுகள் அழிக்கப்பட்டிருக்கான்னு தெரியும். அது நபி அந்த நேரத்துல நபி இல்லை, யாருமே இல்லை, சரி சொல்லப்பட்டிருக்கு கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு ஒரு ஹவுஃப் உள்ளத்துல அல்லாஹ்வினுடைய அச்சம் இருந்தாதான் நாம் அமல்களை நோக்கி செல்வோம், பாவத்தை விட்டு விலகி இருப்போம். அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை, பயம் இல்லைன்னு சொன்னா, மற்றவர்களுக்கு பயந்தோம்னு சொன்னா என்ன ஆகும், என்ன ஆகும், பாவங்களின் பக்கம் போய் விடுவார்கள். யாருக்கும் பயப்படல, அல்லாஹ்வுக்கு பயப்படல. முதல்ல யாருக்கு பயப்படணும், அல்லாஹ்வுக்கு பயப்படணும். இப்ப அந்த அல்லாஹ்வுக்கு மட்டும் ஹவுஃபாக இருந்த அவர்கள் இனிமேல் உங்க கூட நாங்க இருக்கிறதுக்கு தேவையில்லை. அந்த வீடுகள் எல்லாம் மீன் மீன்பிடி அந்த மீனவர்கள் குடும்பம் ஒரு ஒரு இடத்துல இருக்குமா இல்லையா, அவர் என்ன செஞ்சுறாங்க, எல்லோரும் ஒரு வேற இடத்துல போயிடறாங்க. ஆனால் தொழில் செய்வது ஒரே இடம் தான், மீன் மார்க்கெட் ஒரே இடம் தான். வேணாப்பா உங்களோட நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நல்லோர்கள் ஒரு சில குடும்பங்கள் என்ன செய்கிறார்கள், இடம் மாறி வீட்டை காலி செய்து வேற இடத்துக்கு செல்கிறார்கள். ஒரு நாள் எல்லோரும் ஒரே காலையில சேருவது, மீன் மார்க்கெட்ல சேருவாங்க. பார்த்தா ஒரு கூட்டமே வரல, என்னப்பா அவங்களாம் காணோம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. காலை இது முதல் மதியம் ஆச்சு, சாயந்தரம் ஆச்சு. இவர்களுக்கு நல்ல இந்த நல்லவர்களுடைய வியாபாரம் அன்னைக்கு நல்ல லாபமா எல்லாம் கொடுத்துட்டான், டபுள் மடங்கு. சரி என்ன ஆச்சு, அவங்கள போய் பார்க்கலாமே, அவங்கள போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி சாயந்தர நேரத்துல போய் பார்க்கறாங்க. எல்லோருடைய வீடுகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கின்றது, உள் கதவு தாழ்பால் இட்டப்பட்டிருக்கின்றது. திறக்கிறாங்க, திறக்க முடியல. வேகமா அடிச்சு திறந்து பார்த்தா இந்த மனிதர்கள் எல்லாம் குரங்குகளாக அல்லாஹ் ஆக்கிட்டான். கூணு கிரதத்தன் ஹாசியின், நஷ்டமடைந்த குரங்குகளாக மாறுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் கட்டளையிட்டிருக்கின்றான். ஆக்கினோம் என்று வரலாற்றிலே அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனுடைய வசனத்தை அடிப்படையாக சொல்கின்றார்கள், இந்த நாளை நாம் வீணாக்கி விடக்கூடாது. முந்தைய கௌமுகள் எவ்வாறு சனிக்கிழமை அவர்கள் சிறப்புக்குரிய மேன்மையான அந்த நாளை வீணான நாளாக வீணாக்கி விட்டார்களோ, எந்த ஒரு அமலும் செய்யாமல் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்களோ, அதுபோல நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஜும்மா என்பது ஹுத்பா இருக்கின்றது அல்லவா? இப்ப நம்முடைய ஹுத்பா என்பது தொழுகைக்கு முன்னாலே பின்னாலேயா? ஹுத்பா எப்பங்க? ஆ முன்னாடி. இப்ப முற்கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல இது போல ஹுத்பா இருந்தது, தொழுகைக்கு பின்னால், தொழுகைக்கு பின்னால். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அது செய்தார்கள்? அது ஒரு காரணத்தின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிலே தொழுகை, அதன் பிறகு ஹுத்பா நடக்கும், அதன் பிறகு ஹுத்பா நடக்கும். அல்லாஹு ஜல்லஷானு வைதா ராவு திஜாரத்தன் அவ் லஹுவன் யுஃபல்லு இலைஹா வ தரகூக காயிமா. குர்ஆனுடைய வசனம், ஜும்மாவுடைய அந்த சூறாவிலே அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே கூறுகின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழுகை வைத்தார்கள். குத்துபால போய் நிக்கிறாங்க. திடீர்னு ஒரு வியாபார வியாபாரி வராரு. அந்த காலத்துல தப்ஸ் அடிச்சு மோளம் அடிச்சு வாங்க வந்து வாங்கி கொள்ளுங்கள், யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த வியாபாரத்தில் ஃபர்ஸ்ட் கொடுத்துருவாங்க. அதன் பிறகு அவர்கள் வேற வேற ஒரு இருப்பார். சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, எல்லாமே திபு திபு திபுன்னு போயிட்டாங்க. சொன்ன உடனே வழியில வர இருந்ததே ஒரு பன்னெண்டு பேர் தான், வெறும் பன்னெண்டு பேர் தான் இருக்காங்க. குத்துபா அல்லாஹ் குத்தா வைதாராவு கை திஜாரத்தன் அவுலகுவன் இன்ஃபல்லு இலைஹா, ஏதாவது வியாபாரத்தை ஏதாவது வீணான காரியத்தை பார்த்தால் தரகூக்க காயிமா, உங்களை நின்ற நிலையில விட்டுட்டு ஓடிட்டாங்க, ஓடிடுவாங்க.
குல் மா இந்தல்லாஹ் கைரும் மினல் லஹ்வி வ மினத் திஜாரா. நபியே கூறுங்கள், எல்லா வியாபாரத்தை விட எல்லாவற்றை விட குல் மா இந்த கைரும் மினல் லஹ்வி வ அல்லாஹு கைருர் ராசிகீன், அல்லாஹ் தான் உணவளிக்கின்றான், அவன் தான் ராசிகாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே நிக்கிறாங்க. பாவம் பன்னெண்டு பேர் சஹாபாக்கள் நிக்கிறாங்க இருக்காங்க. மற்ற எல்லாம் எல்லாமே ஓடிட்டாங்க, ஆயிரக்கணக்கான இப்ப எல்லாமே போயிட்டாங்க. அல்லாஹு தஆலா வஹி இறக்குறான், இந்த பன்னெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா அந்த இடத்தையே நபியை உங்களை தவிர எல்லோரையும் அழிச்சிருப்பேன், நெருப்பால் பொசிச்சிருப்பேன். ஏதோ கொஞ்சம் கூட்டம் இருந்தனா அதனால தான் நம்மள நிறைய பேர் ஒரு கொஞ்சம் பேராச்சும் தொழுகிறாங்கப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. அது வெள்ளிக்கிழமை அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா அதன் பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, வேண்டாம் உம்மத்துக்கு கொஞ்சம் சிரமமா இருக்காட்டுக்கு, அதனால என்ன செஞ்சாங்க, முன்னாடியே குத்துபா ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. ஜும்மா தொழுகைக்கு முன்னாடியே குத்துபா. அந்த அடிப்படையில் இப்ப நம்ம என்ன செய்யறோம், தொழுகைக்கு முன்னால குத்துபா. இந்த குத்துபா என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாக பிரிக்கிறார்கள். இந்த குத்துபா என்பது இரண்டு ரக்காத்துக்கு சமமானது. தொழுகையில நம்ம தொழுதா எப்படி இருக்கும், அது போல தொழுகையில இருப்பதை போல குத்துபாவில் இருக்க வேண்டும். அரபி குத்துபா மட்டுமல்ல, தமிழ் குத்துபா. நம்ம அரபில மட்டும் அங்க செஞ்சுட்டு இருந்தா உங்களுக்கு அரபு அரபு நாட்டுல போயிட்டு வந்து தெரியும் இன்ஷா அல்லாஹ். அதான் குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸையும் நம்ம என்ன செய்யும் சொல்லப்பட்டு இங்க அரபில ஒரு சில வா ஆயத்துகளும் ஒரு வசனத்தை என்ன சுருக்கமா முடித்துக் கொள்கின்றோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த குத்துபாவின் பொழுது அதிகப்படியாக அந்த காது கொடுத்து கேட்க வேண்டும், காது கொடுத்து கேட்க வேண்டும். அதிலே அந்த தொழுகையில் இருப்பதை போல அமைதியாக இருக்க வேண்டும். யாரா யாரும் யாரையும் கூப்பிடவும் கூடாது, யாரும் யாரையும் சீண்டவும் கூடாது, யாரும் யாரையும் கூப்பிடவும் கூடாது, யாரும் யாரையும் சீண்டவும் கூடாது. யாராவது கூட்டாங்க சொன்னா நம்ம அமைதியா இருக்கணும், தொழுகையில் இருப்பது போல இருக்கணும். இவர் என்னன்னு கேட்டாருன்னா இவருடைய தொழுகை, இவருடைய ஜும்மா வீணாகி விட்டது. நவுது பில்லா. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார், நான் சொல்லல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஜும்மாவுடைய ஹுத்துபாவின் பொழுது என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாதது பேசக்கூடாது. அப்ப தேவையில்லாதது பேசலாம் நினைக்கக்கூடாது, தேவையே கிடையாது, பேசவே கூடாது, பேசவே கூடாது. பள்ளிவாசலுக்குள் வந்து விட்டோம் என்று சொன்னால் இது அல்லாஹுடைய ரஹமத் இறங்கி கொண்டிருக்கின்றது. அல்லாஹுடைய ரஹமத் இறங்கும் பொழுது அது ரஹமத்து நம்முடைய உள்ள கைகளால் வாங்கி உள்ளத்தால் உடல்களால் அணைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர, அதனுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்ற வேண்டுமே தவிர, நாம் சிந்தனைகளை நம்முடைய செயல்களை மாறி இருக்கக்கூடாது. நம்முடைய எண்ணங்கள் அல்லாஹை நோக்கி இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா அவனுடைய ரஹமத் என்ற அவனுடைய அருக்கொடைகளை நாம் எல்லாம் இருக்கின்றோம். நாம் யார், நம்முடைய கண்ணியம் என்ன, நாம் இருக்கக்கூடிய இடம் என்ன, நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோம், அந்த இடத்தினுடைய சிறப்புகள் உள்ளத்துல ஆழமாக பதிவு வைத்தாதான் நாம முன்கூட்டி என்ன செய்வோம், அடிச்சு பிடிச்சிட்டு ஓடி வருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மியௌமில் ஜுமா, ஜுமாவுடைய நாளுக்காக வேண்டி உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால், என்னது ஜுமாவுடைய நாளுக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவுகளின் பக்கம், திக்ரின் பக்கம் விரைந்தோடி வாருங்கள். சாய் இருக்குல்ல, மக்காவுல மதியம் மக்காவுக்கு போன பிறகு நம்ம உம்ரா செஞ்சோமா இல்லையா? அந்த உம்ரால ஹஜ்ஜில சாய் இருக்கா இல்லையா? தொங்கோட்டம் சாய் எப்படி அது போல வேகமாக வாருங்கள் என்று அல்லாஹ் அழைப்பு கொடுக்கின்றான். வதருல் பைஅ, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். எந்த கொடுக்கல் வாங்கல் எதுவும் போன்ல எதுல இருந்தாலும் சரி, போன்ல பேசுறதா இருந்தாலும் சரி, போன்ல அந்த வந்துருச்சா, அந்த பணம் வந்துருச்சா, இது வந்துருச்சா, எதுவும் வேண்டாம், வாங்க சொல்லப்படு. சரி, அதனால் தான் ஹலரத் உஸ்மானிய கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹ்லே சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதாவின் படி பாங்க ரெண்டா பிரிச்சாச்சு. ஜும்மாவுடைய பயானுக்கு முன்னால் ஒரு பாங்கு, அடுத்த குத்துபாவுக்கு பிறகு ஒரு பாங்கு. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தினுடைய பாங்கு. நாம இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சொல்றோமா இல்லையா? அது உஸ்மானிய கனி ஹலீஃபாக்கள்ல மூன்றாவது ஹலீஃபா அவர்கள் ஏற்படுத்திய மார்க்கம், அவர்கள் ஏற்படுத்திய சுன்னத்து. இது என்ன செய்கிறார்கள்? இந்த பாங்கை ஏற்படுத்தப்படுகிறது. இது முன்னாடியே வரணும் அப்படின்னு அடிப்படையில. ஏன்னு சொன்னா பாங்கு சொல்லிட்டு போய் திப்பு திப்புன்னு உடையக்கூடாதுல்ல. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் உஸ்மானிய கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள் நபியுடைய காலத்திற்கு பல்வேறு சிறப்புகளும் பல்வேறு மார்க்கத்தினுடைய விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்திருக்கின்றது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு உஸ்மானிய கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்திய பாங்கு. எனவே தொழுகைக்கு முன்னால், இந்த பயானுக்கு முன்னால் பாங்கு சொல்லப்படுவது சுன்னத்து. அசல் பாங்கு எது அப்படின்னு சொன்னா இந்த பாங்கு தான். குத்துபாவுக்கு ஏ ஏறின பிறகு சொல்லப்படுகிறதுல அந்த பாங்கு. அந்த பாங்குக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது? எந்த வியாபாரம் இருக்கக்கூடாது. ஒரு பேணிக்கைக்காக வேண்டி நம்ம அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கணுமா இல்லை? உள்ளத்துல அச்சம் இருக்கணுமா? அந்த பேணுதலுக்காக வேண்டி நீங்க முன்னாடியே வியாபாரத்தை விட்டுருங்க, கொஞ்சம் அந்த நேரத்துல வந்து விட முடியாது, உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு சொல்லி தான் முன்கூட்டி என்ன செய்யப்படுது, பாங்கு சொல்லப்பட்டு கொஞ்சம் எல்லா வேலைகளும் தவிர்த்து கொண்டு வாருங்கள் பள்ளிவாசலை நோக்கி. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த ஜுமாவுடைய ஏகப்பட்ட நன்மைகள் அடைந்தவர்களாக மிகப்பெரிய நன்மைகளோடு பொக்கிஷத்தோடு நாம் என்ன செய்வோம், இங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு அல்லாஹ் நறுபாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா அவன் வாரி வாரி கொடுக்கின்ற நன்மைகளை பெறுவதற்கு நாம் தான் என்ன செய்ய தயாரை பார்க்கணும். நாம் தான் அதற்கு உறுதுணையாக அதை பெற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, அல்லாஹ் கஞ்சன் கிடையாது. அல்லாஹ் வல்லாஹ் கனியு வாந்துமுல் ஃபுகரா, அல்லாஹ் பணக்காரன், அவன் கொடுக்கின்றேன், நான் தான் கொடுப்பேன், உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றேன் என்று ரப்பு சொல்றான், படைத்தவன் சொல்றான். அந்த படைத்தவனுடைய வாக்கு என்றைக்கும் பொய்யாகாது. அது உண்மை, அது சத்தியம், அது நீதம், அது நேர்மை. அந்த ரப்பு சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளத்துல சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்பட்டுன்னு சொன்னா அது ஈமான் இல்லை. கொஞ்சம் கிடைக்குமா என்ன அப்படி சொல், சந்தேகம் என்பது மூமினுக்கு இருக்கக்கூடாது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ. அந்த வசனத்தை சூரா பார்க்கிற லா ரைப, எந்த சந்தேகமும் இல்லை. மூமின் என்று வந்து விட்டாலே சந்தேகம் என்று இருக்கக்கூடாது. சந்தேகம் இந்த அமலை செஞ்சா கிடைக்குமான்னு நினைச்சிட்டேன்னா முடிஞ்சு கிடைக்காது. எப்ப கிடைக்கும் என்று நினைத்தாதான் கிடைக்கும்.
அந்த எண்ணம் தான் இன்னமல் ஆமாலு பின்னியாத், இன்னமல் ஆமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு தான். நம்முடைய எண்ணங்கள் உறுதியாக அல்லாஹ் கொடுப்பான் என்ற எண்ணம் இருந்தது என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹு தாலா அல்லாஹ் பூரண நன்மை அல்லாஹ் கொடுப்பான். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மன தூய்மை எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நன்மைகள் பெற்றுக்கொள்வார். மன தூய்மை எந்த அளவுக்கு உயர்ந்து உயர்ந்து இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவருடைய அந்தஸ்துகள் நன்மைகளை அல்லாஹ் வாரி வாரி கொடுப்பான். அல்லாஹுக்காக என்று வரும்பொழுது அல்லாஹ் கொடுக்கின்றான். அல்லாஹுக்காகத்தான் இது என என்னுடைய படைத்தரப்புக்காக வேண்டி. எனவே இந்த நாள் என்பது மகத்துவம் கண்ணியம் பொறிந்த நாள். இன்றைய நாளிலே துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஹுத்துபாவுக்கும் அந்த பாங்குக்கும் ஹுத்துபாவுக்கும் நடுவில் என்றாங்க. பல்வேறு ஹதீஸில் அசருக்கும் மக்ரிபுக்கு இடையில என்று வருகின்றது. எனவே இந்த நாள் முழுவதும் தொழுகை, குர்ஆன், சலவாத்து, திக்ரு, துஆ இவைகளில் ஈடுபட்டு கொண்டு இருப்போமாக. அல்லாஹு தஆலா அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு இந்த அடியேனுக்கும் பூரணமாக அல்லாஹ் வழங்கிடுவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.